Hi viewers, welcome to Time to Tips.
நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, கூட்டுறவு வங்கிகளில் வந்து பயிர்க்கடன் குறித்த புதிய அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அப்டேட் மூலயமா யார் யாருக்கு எவ்வளோ வந்து கடன் கிடைக்கும், எந்தெந்த திட்டங்களுக்கு எந்த மாதிரியான கடன்கள் வந்து வழங்குறாங்க, தனிநபர் கடன் எவ்வளோ, அடமான கடன் வந்து எவ்வளோ வந்து வழங்குறாங்க, அதுக்கான வட்டி விகிதம் எவ்வளோ, அபராத வட்டி எவ்வளோன்னு சொல்லிட்டு அனைத்து தகவலையும் நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நீங்கள் இதுவரையில நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கீழே தெரியிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போஸ்ட் பண்ணக்கூடிய இது மாதிரியான அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். தற்போது பயிர்க்கடன் வழங்குவதில் ஒருங்கிணைந்த மாதிரி ஒழுங்குமுறை விதிகள் தற்போது கூட்டுறவுத்துறைக்கு விதிக்கப்பட்டுள்ளன அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பு மூலயமா வந்து பார்த்தோம் அப்படின்னா அனைத்து கூட்டுறவு வங்கிகள் மற்றும் கூட்டுறவு சங்கங்களிலும் பயிர்க்கடன்கள் வழங்க ஒரே மாதிரியான விதிமுறைகளை கூட்டுறவுத்துறை வெளியிட்டுள்ளது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ எந்த மாதிரியான விதிமுறைகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, தனிநபர் பிணையம் மற்றும் தங்க நகை அடமானம் பெயரில் அதிகபட்சம் ஒன்று புள்ளி அறுபது லட்சம் ரூபாய் வரை கடன்கள் வழங்கப்படும். ஏழு சதவீத வட்டியில் கடன் வழங்கலாம் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் இதற்கான அபராத வட்டி ஒரு சதவீதம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா, தங்க நகை அடமானம் வாயிலாக மூன்று லட்சம் ரூபாய் வரை ஏழு சதவீத வட்டியில் கடன் வந்து பெறலாம். மேலும் சாகுபடி நில அடமானம் வாயிலாக மூன்று லட்சம் ரூபாய் வரை கடன்கள் பெறலாம் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்ததாக குத்தகை சாகுபடிக்கு தனிநபர் பிணையத்தின் வாயிலாக ஒன்று புள்ளி அறுபது லட்சம் ரூபாய் வரையும் அடமானத்தின் வாயிலாக மூன்று லட்சம் ரூபாய் வரையும் கடன்கள் வந்து பெற முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சர்க்கரை ஆலையில் இருந்து பெறப்படும் ஒப்பந்த சாகுபடிக்கு வழங்கப்படும் கடன்களில் பத்து ஏக்கர் வரை கரும்பு சாகுபடிக்கு தனிநபர் பிணையத்தின் வாயிலாக மூன்று லட்சம் ரூபாய் வரை கடன்கள் வழங்கப்படும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது எந்த ஒரு அடமானமும் இல்லாமல் தனிநபர் பிணையத்தின் வாயிலாக மட்டுமே மூன்று லட்சம் ரூபாய் வரையில் கடன் வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. கால்நடை பராமரிப்பு மற்றும் அவை சார்ந்த தொழில்களுக்கு நடைமுறை மூலதன கடன் தனிநபர் பிணையத்தில் ஒன்று புள்ளி அறுபது லட்சம் ரூபாய் வரை வழங்கப்படும். அதில் பயிர்க்கடனும் வந்து சேரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கால்நடை மற்றும் அது சார்ந்த தொழில்கள், பால் விற்பனை பண்ணுறீங்க, மேலும் அது சார்ந்த வேறு என்ன தொழில் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு தனிநபர் பிணையத்தின் மூலமாக ஒன்று புள்ளி அறுபது லட்சம் ரூபாய் வந்து கடன் கிடைக்கும். இதில் வந்து பயிர்க்கடனும் சேர்ந்து வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் இன்னொரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் கால்நடை மட்டும் தனியாக வளர்க்குறீங்கன்னா அதுக்கும் வந்து கடன் சொல்லியிருக்காங்க. அதாவது பயிர்க்கடன் பெறாமல் கால்நடை பராமரிப்புக்கு மட்டும் கடன் பெற்றால் அடமானத்தின் வாயிலாக இரண்டு லட்சம் ரூபாய் வரை வழங்கப்படும். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா தனிநபர் கடன் கிடையாது, அடமானத்தின் வாயிலாக மட்டும்தான் இந்த ரெண்டு லட்ச ரூபாய் வந்து நம்ம கடன் வந்து பெற முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ஸோ இந்த கடன்கள் பெறுவதற்கான தகுதிகள்லாம் என்னென்ன, எப்படி வந்து நம்ம கரெக்டாக இருந்தால் நமக்கு கடன் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, கடன் பெறும் உறுப்பினர் மற்றும் பிணையதாரர்கள் சங்கத்தில் வேறு எந்த கடனும் பெற்று தவணையை வந்து தவறாமல் கட்டியிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து எந்த கடன் வந்து பெற்றுக்கலாம், பெற்றிருந்தாலும் கூட அதுக்கான டியூவை நீங்கள் கரெக்டாக வந்து சரிவர கட்டியிருக்கணும். அப்படி வந்து நீங்கள் சரியாக கட்டியிருந்தீங்கன்னா உங்களுக்கான கடன் வந்து கண்டிப்பாக வந்து கூட்டுறவுத்துறையில் வழங்குவாங்க. மேலும் விவசாய நகை நகைக்கடனுக்கு ஈடாக வைக்கப்பட்டுள்ள நகைகளின் எடை, உண்மைத்தன்மை, தரம் வந்து சரியாக இருப்பது உறுதி செய்யப்பட வேண்டும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அடங்கல் சான்று இல்லாமல் வந்து எந்த ஒரு பயிர்க்கடனும் வந்து பெற முடியாது. ஸோ இதுக்கு வந்து அடங்கல் வந்து ரொம்பவே முக்கியம்னு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் வந்து உடனே வந்து தெரியப்படுத்துங்க. ஸோ மேலும் இது போன்ற விவசாய தகவலை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கொள்ள நினச்சிங்கன்னா நம்மளுடைய வெப்சைட்டை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மேலும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங் the video. Bye bye.